News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், தொடர்ந்து நீங்கள் பேசிட்டு வந்த ஒரு விஷயம் அதிமுகவுடைய விஷயம். அதில் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு வித்தியாசமான கோரிக்கை ஒன்று பிஜேபி கிட்ட வைக்கிறார் சார். பிஜேபியால் தான் வந்து அதிமுக பிரிஞ்சாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் எங்களை திருப்பி சேர்த்து வைக்கணுன்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சார் இது?
இது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. அதாவது அவரோட கோரிக்கை வந்து, நீங்கள் தான் வந்து ஒன்றா இருந்த அதிமுகவை பிரிச்சிங்க, ஓபிஎஸ்ஸை பிரிச்சிங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து எடப்பாடியை பிரிச்சிங்க, எடப்பாடியை வந்து எங்களுக்கு எதிராக மாற்றினீங்க, நீங்கள் தான் வந்து சசிகலாவையும் என்னையும் வந்து கட்சியை விட்டு எடுக்க சொன்னீங்க, அதனால தான் அவங்க எடுத்தாங்க. நாங்கள் தொடர்ந்து சண்டை போட்டு 18 எம்எல்ஏக்களோட பிரிஞ்சு போயிட்டு அமமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தோம். சசிகலாவும் வந்து ஜெயிலேருந்து திரும்பி வரும்பொழுது ஒரு மிகப்பெரிய ஊர்வலம்லாம் நடத்தி நாங்கள் வந்து சேர்த்து எங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காமிச்சோம். இப்போது நீங்கள் எங்களை வந்து சேருங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வந்து வருது. நீங்கள் இன்னொன்னையும் கன்சிடர் பண்ணுங்கள், பேசாமல் எங்களை வந்து அதிமுகலேயே சேர்த்து விட்ருங்க. என்னையும் சசிகலாவையும் அதிமுகவில் நீங்களே ப்ரெஷர் பண்ணி எடப்பாடி கிட்ட நீங்கள் வந்து சேர்த்து விட்ருங்க அப்படின்றது தான் அவருடைய டிமாண்டு. அப்படி தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கார். ஆனால் மொத்தத்தில் பார்த்திங்கன்னா சசிகலா தரப்புலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் வந்து இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிரும், சசிகலா வந்து உள்ளே வந்துடுவாங்க, எடப்பாடி வந்து வெளியில் போயிடுவார், எடப்பாடி ஏற்றுக்கிட்டால் சசிகலாவையும் தினகரனையும் ஏற்றுக்கிட்டால் அவர் வந்து உள்ளே இருப்பார், இல்லைன்னா அவர் வந்து வெளியே தூக்கி பாஜக போட்டுரும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக சசிகலா சைட்லேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையில் நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை கூட அவர் வந்து ஏற்றுப்பார், ஆனால் சசிகலாவையும் தினகரனையும் அவர் வந்து ஏற்றுக்கவே மாட்டார். இவங்க 2 பேரும் உள்ளே வந்தாங்கன்னா கட்சிக்குள்ளே ஒரு மிகப்பெரிய கோஷ்டிகளை வந்து உருவாக்குவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து அவர் எடப்பாடி சொல்லிக்கிட்டு இருக்கார். ஸோ அதனால் சசிகலா தினகரனுக்கான ஆப்ஷனே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது நிலவரம்.
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா CV Shanmugam அவர்கள் வந்து OPS வந்து கிட்டேயே நெருங்க விட மாட்டுறாரு, சேர்க்க மாட்டுறாருன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது சார்.
ஆமாம், CV Shanmugam வந்து நேற்று நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது அவர் சொன்னார், கட்சி ஆஃபீஸை அடித்தவங்கள நாங்கள் எப்படி கட்சிக்குள்ளே சேர்த்துப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். நீங்கள் இந்த என்டிஆர் பேச்சுவார்த்தையே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை போய் பேசுகிறாரு. அதை வந்து நம்ம சோர்சஸில் வெரிஃபை பண்ணால், அண்ணாமலை ஏன் போய் பேசினார், எப்படி பேசினார் அப்படின்றத வெரிஃபை பண்ணால், அவர் வந்து அமித்ஷா சொல்லி போய் பேசலை, ரைட்டுங்களா? அமித்ஷா சொல்லி பேசுகிறதா இருந்தால் நயினார் நாகேந்திரன் தான் பேசியிருப்பார் போய். ஆனால் இவர் வந்து சோமோட்டோ அப்படின்வாங்க கோர்ட்டில், அதாவது தானாக முன்வந்து வழக்கை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சோமோட்டோ பேட்டர்னில் தான் வந்து போய் இவர் பேசியிருக்காரு. இவருடைய பேச்சு ஒன்றும் ஒரு பெரிய பேச்சே இல்லை அவருது. இவர் பேசினார், தினகரன் அவர் பாணியில் முடிவெடுப்பார் அப்படின்னோடனே இன்றைக்கி தினகரன் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி நாங்கள் வந்து எடப்பாடியை ஏற்றுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டார். ஸோ இது அவருடைய பேச்சே கிடையாது. இந்த பேச்சுவார்த்தை எதுவும் வெற்றி பெறல. நேராக இங்கே வந்து அண்ணாமலை ரசிகர் மன்றம் அப்படின்னு ஒன்று உருவாக்கிட்டு அவர் நேராக கொழும்புக்கு போயிட்டு, கொழும்புலேருந்து அவர் இப்போது மலேசியாவுக்கு போயிட்டார். அவர் பறந்துக்கிட்டே இருக்கார். அவர் இப்போ அவள் பறந்து போனாலேன்ற மாதிரி அண்ணாமலை பறந்துக்கிட்டே இருக்கார். அவர் இங்கே இருக்கிற மாதிரியே இல்லை. முதல்ல சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல உன் கால் வந்து தரையில் நில்லு, அப்புறம் நீ சொல்லு அப்படின்ற மாதிரி. அவர் வந்து இங்கே நிற்கவே இல்லை, அவர் பாட்டுன்னு பறந்துக்கிட்டு இருக்கார். ஸோ அவரோட டிமாண்ட் என்பது இல்லை. இதில் சீரியஸ்னஸ் என்னென்னா, முக்குலத்தோர் வாக்கு வங்கி அப்படின்றது வந்து ஒரு 80லேருந்து 90 தொகுதிகள், தஞ்சை மாவட்டத்தில் ஆரம்பித்து குமரி மாவட்டம் வரைக்கும் ஒரு 90 தொகுதிகளில் வந்து முக்குலத்தோர் வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுக்கு அடிவாங்க. அதுதான் அமித்ஷா வந்து யோசிக்கிறார். அதில் வந்து டிடிவி தினகரன், OPS, Sasikala இந்த டீம் உள்ளே வரலன்னா என்னதான் எடப்பாடி வந்து தேவருக்கு வந்து பாரத் ரத்னா கொடுக்கணும், தேவரோட பேரை வந்து ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும் அப்படின்ற கோரிக்கைகளை என்ன தான் அவர் வச்சுருந்தாலும் அந்த கோரிக்கைகள்லாம் வந்து பெருசாக ஈடுபடாது. இந்த 80 to 90 கான்ஸ்டிடுவன்சியில் கன்ஃபார்மாக வந்து ADMK தோற்றுரும் அப்படின்றது தான் வந்து பிஜேபியோட ரீடிங். அதனால தான் வந்து ADMK வந்து இந்த முறை ஒன்றாகணும் அப்படின்றதுக்கான முயற்சி என்பது இருக்குது. அந்த முயற்சியில் வந்து சசிகலாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சசிகலா மேலே வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு 450 கோடி ரூபாய் வந்து அவங்க வந்து ரூபாய் பணப்பரிமாற்ற டைமில் வந்து அவங்க வந்து ஒரு சர்க்கரை ஆலை வாங்கினதாக ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதெல்லாம் சசிகலாவை அடக்கி வைக்கிறதுக்காக போடப்பட்ட கேஸு. ஏன்னா சசிகலா வந்து கிட்டத்தட்ட அவுட் பஸ்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய சூழ்நிலையில் தான் சசிகலா இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணணுன்ற மாதிரி அது மாதிரி கேஸ் போட்டுலாம் அடக்கி வச்சுருக்காங்க. பட் இப்போது வந்து இருக்கக்கூடிய நெகோசியேஷன் எண்டில் நம்ம அவங்க சர்க்கிளில் பேசும்போது, என்னங்க இது இன்னும் எத்தனை மாதங்க நீடிக்கும், எத்தனை மாதம் டிடிவி தினகரன் பற்றி பேசுவீங்க, எத்தனை மாதம் சசிகலா பற்றி பேசுவீங்க, எத்தனை மாதம் ஓபிஎஸ்ஸை பற்றி பேசுவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஏடிஎம்கேலேருந்து நமக்கு சொன்னது வந்து ஓபிஎஸ்ஸை வந்து எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே அவரை இன்டேக் பண்ணிவிடுவாங்க. சிவி சண்முகம் மாதிரி ஆட்கள் வந்து தப்பும் தவறுமா ஓபிஎஸ்ஸை பற்றி மேடையில் பேசினாலும் அதெல்லாம் வந்து எடப்பாடியோடைய அக்கௌண்ட்டில் வராது. ஆனாலும் ஓபிஎஸ் வந்து உள்ளே வந்துடுவார். ஓபிஎஸ் இப்போ எதுவுமே கான்ட்ரவர்சியாக எதையுமே பேசுகிறதில்ல. இப்போது செங்கோட்டையன் கூட ஒரு சுற்றுப்பயணம் மாதிரி டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்களெல்லாரையும் சந்திக்கிற மாதிரிலாம் ஒரு ப்ரோக்ராம் போட்டிருந்தார். அவர் கோபியில் அவர் இருந்த பகுதி வழியாக தான் நீலகிரிக்கு சுற்றுப்பயணம் போன எடப்பாடி வந்து போனார். அப்போ அவரை கோபியிலெல்லாம் ரிசீவ் பண்ணி நல்ல விஷயங்கள்லாம் பண்ணாங்க. ஆனாலும் இவர் வந்து ஒரு சுற்றுப்பயணம் அப்போ ஒரு கோபியில் இல்லை, ஒரு கேரளாவுக்கு போயிட்டார். யார்? செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து இப்போ திரும்பவும் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரையும் சந்திப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. அப்படி அவர் சந்தித்தா அவர் கட்சியை விட்டு நீக்கப்படுவார் அப்படின்ற மாதிரி எடப்பாடி தரப்புலேருந்தும் சொல்லப்பட்டது. அதனால் இந்த ரெண்டு போட்டிக்கு இடையிலையும் வந்து ஊசலாடி நிற்கிறது வந்து அதிமுக கூட்டணியுடைய வெற்றி தான்.
ஓகே சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க அண்ணாமலை அவர்கள் வந்து ஊர் சுற்றிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி. அவருக்கு வந்து ஒரு ரசிகர் மன்றம்லாம் வந்து திறந்திருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து அந்த ரசிகர் மன்றம் வந்து ஒரு புது கட்சியாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் அண்ணாமலையோட கிமிக்ஸில் ஒன்று. அந்த ரசிகர் மன்றம் திறந்த இடம் எதுனா எடப்பாடி சட்டமன்ற தொகுதியில் தான் திறந்திருக்காங்க. ரைட்டுங்களா? பாரதிய ஜனதா கட்சியுடைய கலாச்சார பிரிவு செயலாளர் தான் வந்து அதோட தலைவர் அப்படின்னு திறந்திருக்காங்க அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு. பாரதிய ஜனதா கட்சியுடைய சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மன்றம் வந்து வேகமாக செயல்படுது. அண்ணாமலை வாழ்க, அண்ணாமலை ஜி வாழ்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையுடைய புகழப்பாடி நிறைய போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப்புன்னு இன்டர்நெட்டில் வந்து நிறைய மெம்பர்ஷிப் சேர்த்து வச்சுருக்கார். இந்த மாதிரி கிருத்திரமான வேலைகள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார் அண்ணாமலை. அவர் வந்து அடுத்த கட்சியை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது. அதுக்கான உடைப்பு முயற்சிகள்லையும் வந்து பாஜகவும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு.
Okay sir.
ரெண்டு பேரும் விடா கண்டன் கொடா கண்டன்ற மாதிரி தான் சண்டை.
Okay sir, அதிமுகவில் தொடர்ந்து இவ்வளோ பிரச்சனைகள், இவ்வளோ குழப்பங்கள் இருந்தாலும் டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தவெக தலைவரான விஜயோட கூட்டணி வைக்கிறதா ஒரு வித பேச்சுக்கள் வருதே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
உண்மை அதான். அவர் வந்து டிடிவி தினகரன் வந்து விஜயோட பேச்சுவார்த்தையை நல்லபடியே நடத்திக்கிட்டு இருக்கார் அவர். ரைட்டா? அவர் மட்டும் இல்லை, இப்போ அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறார் இல்லையா, அவரும் வந்து டிடிவி தினகரனோட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ்ஸையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டாக்டர் கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர், அவர் வந்து ஆல்ரெடி விஜயோட சேர்றதுக்கு அவர் தயாராக இருக்கார். இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 80 கான்ஸ்டுவன்சி, இவர் வந்து ஒரு 5 to 6% வாக்குகள் வந்து விஜய் வந்து பிரிப்பார். ப்ளஸ் வந்து ஒரு 2%க்கு அதிகமான வாக்குகள் வந்து டிடிவி தினகரன் கிட்டேருந்து வரும். அப்புறம் முக்குலத்தோர் வாக்குகள் அப்படின்ற மாதிரி பிரியக்கூடிய வாக்குகள், அண்ணாமலைக்கு வரக்கூடிய ஒரிஜினலாக இருக்கக்கூடிய பிஜேபி வாக்குகள் வந்து 11% வாக்குகளை வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி வாங்கிச்சு. அப்போது அந்த 11% வாக்குகளுக்காக கேன்வாஸ் பண்ணது வந்து இவர் தான் கேன்வாஸ் பண்ணியிருக்காரு. என் மண் என் மக்கள் யாத்திரையை வந்து நடத்தி அந்த பஸ்ஸு கூட துருப்பிடிச்சி போயிடுச்சு. இப்போ நயினார் வந்து அமர் பிரசாத் ரெட்டிக்கிட்ட இருந்த அந்த பஸ்ஸை வந்து கேட்டிருக்காரு. அது வந்து துருப்பிடிச்சி பேட்ரி உட்பட எதையுமே பார்க்காம துருப்பிடிச்சி போய் இப்போ வந்து கஷ்டப்பட்டு அதை வந்து செலவு பண்ணி நயினார் நாகேந்திரன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த யாத்திரை என்பது அடுத்தது தொடங்குறாங்க. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 13% வாக்குகளை வந்து விஜய் ஒரு கூட்டணி அமைச்சா விஜய்க்கு வந்து ஒரு 13% வாக்குகள் வந்து வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதில் பிரச்சனை என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து விஜயோட சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிங்கன்னா அதை வந்து விஜய் அலோவ் பண்ணாருன்னா திமுக வந்து ரொம்ப ஈஸியாக ஜெயிச்சிடும். இந்த சைடில் அதிமுக பாஜக கூட்டணி ஓட்டை பிரிக்கும், விஜய் கூட்டணி ஒரு ஓட்டை பிரிக்கும், சீமான் ஒரு ஓட்டை பிரிப்பார். திமுக வந்து அவங்க கூட்டணி பலத்தில் 40% மேலே இருக்கக்கூடிய ஓட்டில் திமுக வந்து எளிதில் ஜெயிச்சிடும். அந்த மாதிரி எந்த முயற்சியிலையும் வந்து விஜய் ஈடுபடுறது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக போயிடும். அதனால் விஜயை வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கேஸில் இப்போது நேற்று ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு 1.5 கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க. அந்த அபராதத்தை ரத்து செய்ய சொல்லி விஜய் ஒரு ப்ரேயரோட அவர் ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஹைகோர்ட் வந்து அந்த அபராதத்தை 2022 வருமான வரித்துறை விதித்த அபராதத்தை கேன்சல் பண்ண முடியாதுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. எப்படி சசிகலாவுக்கு வந்து ஒரு 450 கோடி ரூபாய் வந்து அவங்க பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது அவங்க ஒரு ஃபேக்ட்ரியை வாங்கினதாக ஒரு கேஸ் போட்டாங்களோ, அந்த மாதிரி இப்போது விஜய் மீது ஒரு வழக்கு, ஆல்ரெடி இருக்கக்கூடிய வழக்கை வந்து இப்போ மறுபடியும் வருமான வரித்துறை வந்து அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கு. இப்போ வந்து ஹைகோர்ட் வந்து நீங்கள் கட்டாயம் கட்டி தீரணும்னு சொன்ன உடனே 1.5 கோடி ரூபாய் வந்து விஜய் கட்டணும் அப்படின்றத வந்து வருமான வரித்துறை சொல்லுது. அதை எதிர்த்து இவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு. சுப்ரீம் கோர்ட்டில் எப்படி இன்றைக்கி வந்து விஜயலட்சுமியும் சீமானும் பரஸ்பரம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டாங்களோ, அதுக்கான அஃபிடவிட்டை தாக்கல் பண்ணாங்களோ, அந்த மாதிரி தான் இந்த வழக்கோட போக்கு வந்து இன்றைக்கி போக போகுது. ஸோ இது வந்து விஜய்க்கான த்ரெட்டு. விஜய் வந்து தன்னோட கூட்டணியை வந்து சஸ்பென்ஸுன்னு சொல்லியிருக்காரு. அப்போது அந்த சஸ்பென்ஸ் இங்கே உடையுது.
இப்போ விஜய் அவர்களும் விஜய் வந்து மற்றவர்கள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டா அது எந்த அளவுக்கு டிராபேக் சார் விஜய்க்கு?
அவங்க வந்து விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்கணும். இப்போது OPS போகிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு 3 டேர்ம் முதலமைச்சராக தமிழகத்தில் இருந்தவர். அவர் போய் விஜய் தலைமை ஏற்றுப்பாரா? ரைட்டா? டிடிவி தினகரன் வந்து துணை பொதுச் செயலாளராக ஜெயலலிதாவுக்கு கீழே இருந்தவர். அவர் போய் விஜய் தலைமையை ஏற்றுப்பாரா? இப்போ சசிகலா ஆதரவு தெரிவிக்கிறாங்கன்னா, சசிகலா வந்து ஜெயலலிதான்ற ஒரு பிரம்மாண்டமான ஃபிகரையே ஆப்ரேட் பண்ணுவாங்க. அவங்க போயிட்டு விஜய் வந்து ஏற்றுப்பாங்களா? இதெல்லாம் வந்து கேள்விகள். ஆனால் இப்போ வந்து எடப்பாடி வந்து சசிகலாவும் டிடிவி தினகரனும் உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியான நிலையை வந்து அவர் ஏற்படுத்தியிருக்காரு. அமித்ஷா என்ன தான் சொன்னாலும் சரி, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்கலைன்னா அவங்க வந்து ஒரு 80க்கு மேற்பட்ட தொகுதிகளில் வந்து வாக்குகளை பிரிப்பாங்க, பிரித்தாங்கன்னா அது வந்து உங்கள் கூட்டணிக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னால் கூட எடப்பாடி வந்து அந்த விஷயத்தில் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. இவங்களை சேர்த்துக்கிட்டாங்கன்னா இவங்க வந்து கட்சிக்குள்ளே குரூப்பிசத்தை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றது தான். இந்த நிலையில தான் சசிகலா வந்து இன்னும் 3 நாளைக்குள்ளே எனக்கு வந்து ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி பாஜக கிட்ட ஒரு பெரிய டிமாண்ட் வச்சுருக்காங்க. 3 நாளைக்குள்ளே அவங்களுடைய கணக்கு பிரகாரம் பார்த்திங்கன்னா எடப்பாடி சப்போஸ் ஏற்றுக்கலைன்னா எடப்பாடியே தூக்கி போடுற மாதிரி ஏற்பாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குன்ற மாதிரி சசிகலா சைட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டசில் ஆஃப் வாரில் இப்போது விஜய் வந்து ஒரு கூட்டணியை அமைக்கிறாரு அப்படின்னா அந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி பெறும் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் இந்த பிரேக்கப்புக்குள்ளே இனிமேல் பட்டு வந்து டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி நாங்கள் இடம்பெறும் கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு கூட்டணியை வந்து தான் இனி அவங்க அமைக்கிறதுக்கான முயற்சிகளில் தான் ஈடுபடுவாங்க. ஸோ அதை வந்து பாஜக எப்படி ஹேண்டில் பண்ண போகுது? இப்போது சசிகலாவுக்கு எதிராக வந்து அவங்க பெங்களூரு சிறையில் இருக்கும்பொழுது அவங்க வெளியில் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு வழக்கு வந்து ரூபான்னு ஒரு ஐபிஎஸ் அம்மா ஏற்கனவே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது அது சம்மந்தமான ஒரு வழக்கை மறுபடியும் தூசி தட்டுறதுக்கு பிஜேபி தயாராகுமா? டிடிவி தினகரன் மேலே சுகேஷ் சந்திரசேகர்ன்றவர்கிட்ட ரெட்டை இலைக்கு லஞ்சம் பெற்றதாக ஒரு வழக்கு இருக்குது, லண்டன் ஹோட்டல் கேஸ் இருக்குது. இந்த ரெண்டு கேஸையும் வந்து டிடிவி தினகரனுக்கு எதிராக எடுக்குமா? நம்ம அண்ணன் ஓபிஎஸ்க்கு எதிராக பாஷ்யத்தில் ஒரு 10,000 கோடி ரூபாய் பாஷ்யம் பில்டர்கிட்ட அபினேஷ் கிட்ட அவர் ஏமாந்த விவரங்கள்லாம் வந்து அங்கே இருக்குது. அந்த கேஸை வந்து எடுக்குமா? இல்லை பாஷ்யம் வந்து அமித்ஷாவுக்கே ரொம்ப நெருக்கமான ஆளாக இன்னைக்கு வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அதுக்காக விட்டுருமா? இல்லை ஓபிஎஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அந்த கேஸ் எடுக்குமா? இல்லைன்னா ஓபிஎஸ் ரவீந்திரநாத் மூலமாக, அவர் ராஜ்நாத் சிங்குக்கு ரொம்ப நெருக்கமானவராக இருக்கார், அவர் மூலமாக ஓபிஎஸ்ஸை ப்ரெஷர் பண்ணுமா? இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்மியூட்டேஷன் காம்பினேஷன் இதெல்லாமே நடக்குமா நடக்காதா அப்படின்றது வந்து சொல்ல முடியாத ஒரு அரசியல் பேரத்தில் தான் இருக்குது. இந்த நிலையில் சசிகலா வந்து இன்னொரு 3 நாளில் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி ஹோப்ஸ் கொடுக்குறாங்க. இவர் வந்து போய் பேசுகிறாரு அண்ணாமலை. அவர் பேசுவது வந்து பாஜக தலைவர்கள் சொல்லி பேசலை, அவராக தான் போய் பேசுகிறாரு. ஸோ இந்த நெகோசியேஷன்ஸோட முடிவு என்ன அப்படின்றது வந்து இப்போது பீகார் தேர்தலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து அந்த தேர்தலை முடிச்சிட்ட அப்புறம் இந்த சைடு திரும்புவாரா, இல்லை அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனைகள் முத்தி வந்து அவரோட கவனத்தை ஈர்க்குமா அப்படின்றது தான் அடுத்த அரசியல் நிகழ்வுகளுக்கான கேள்வி.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.